வணக்கம். தற்பொழுது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருப்பீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விடுமுறை என்பது அறிவிக்க போகிறார்கள். ஓகேங்களா? எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கான நேரமும் வந்து வந்து விட்டது. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், எப்போ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, எப்போ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு. ஸோ அதுக்கான டைமிங் வந்து விட்டது. ஓகேங்களா? செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க செல்லக்குட்டிஸ். அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். செல்லக்குட்டிஸ் எல்லாருமே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா செல்லக்குட்டீஸ். ஓகேங்களா?
அதாவது பள்ளி திறப்பு என்பது வரக்கூடிய திங்கட்கிழமைக்கு.
செல்ல செல்லக்குட்டீஸ் எல்லாருமே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். விடுமுறை என்பது எப்பொழுது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. விடுமுறை என்பது அடுத்தடுத்து வரப்போகிறது. அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்க போகிறாங்க. ஆலோசனை வந்து மிக தீவிரமாக நடந்துட்டுருக்கு. அதனால் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகிறது. செல்லக்குட்டீஸ் எல்லாருமே ரெடியாக இருங்க. கண்டிப்பாக வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை சைட்லேருந்தும் அண்ட் நம்மளுடைய தமிழக அரசும் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுப்பாங்க. வெயிட் பண்ணுங்கள். நானும் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்றது நல்லாவே தெரியுது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. என்ன பண்ணீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்ஸ் கேட்குதான்னு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய செல்லக்குட்டீஸ் நான் லைவ் வந்திருக்கேன். லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கேட்குதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து தெரிவிங்க. செல்லக்குட்டி எல்லாரும் வந்து விடுமுறை வராது வராதுன்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. ப்ரோ போய் சொல்லாதீங்க ப்ரோ, ஏன் ப்ரோ உருட்டுறீங்க இப்படின்னு நிறைய செல்லக்குட்டி சொல்லியிருந்தீங்க. ஸோ ஓகே, உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்கிறீங்க. ஆனாலும் நான் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஆலோசனை தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. நம்ம எப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்ச மறுநாளே வந்து சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் வீடியோ போட அப்பவும் சொல்லியிருந்தோம் விடுமுறை என்பது வரும்ன்றது. ஸோ இப்போவாச்சு நிறைய பேர் நம்பிட்டீங்க, ஓ ஆட்ட நாயகனாக இருக்கீங்க அப்படின்றது. ஸோ thank you. So சூப்பராக வந்து சொல்லியிருக்கீங்க. அண்ட் அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்க போகிறார்கள். வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டிஸ். நானும் அதுக்கு அந்த ஒரு சுச்சுவேஷனுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். விடுமுறை என்பது வரப்போகிறது. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைவ் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கட்டும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், மச்சான், ஏ டு செட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து பார்க்கணும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம பார்த்தீங்கன்னா லைவை வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா செல்லக்குட்டிஸ் எல்லாருமே. அண்ட் உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டங்கள், அதாவது அந்த திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடக்காமல் இருந்துச்சு. ஸோ அந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாவட்டங்களில் வந்து எக்ஸாம் வந்து இன்னும் நடக்காமல் இருக்கிறதுனால அந்த மாவட்டங்களில் எக்ஸாமினேஷன் வந்து வச்சுட்டு எக்ஸ்ட்ரா கூட லீவ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் கேட்குறீங்க. ஸோ இருங்க, கமெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, ப்ரோ அதாவது ஹாய் ஹாய் ப்ரோ, சவுண்டு கேட்கல. நோ சவுண்டா? இருங்க, வெயிட் பண்ணுங்கள். ஃபுல் சவுண்டு வச்சிருக்கேன்பா. சவுண்ட் இப்போ கேட்குதா? கமெண்ட் சொல்லுங்கள். கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பண்ணுங்கள். சவுண்ட்ஸ் இப்போ கரெக்டாக கேட்குதா அப்படின்றத மறக்காமல் செல்லக்குட்டி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் வராதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. லீவ் வரப்போகிறது, ஓகேங்களா? இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் லீவ் வரப்போகிறது. ப்ரோ நாளைக்கு ஸ்கூலான்னு கேட்டீங்க. இருப்பா, அதுக்கான ஆலோசனை தான் போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணுங்கள். Hi hi, welcome to stream. அனைவருக்கும் லைவ் வந் லைவ் லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லா செல்லக்குட்டிஸுக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் இந்த நியூ இயரை என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நியூ இயர் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர் எல்லாருக்குமே வந்து நல்லதாக அமையும். இதோ இப்போவே வந்து ஆலோசனை போட்டிருக்கு விடுமுறைக்காக. முதல் நாளே உங்களுக்கு விடுமுறையெல்லாம் சூப்பர் தான். ஓகே, அடுத்தடுத்து இந்த வருடம் ஃபுல்லாக அதிகமாக வந்து லீவ் வரும். வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டிஸ், ஓகேங்களா? மேலும் மாணவ செல்வங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை அடுத்தடுத்து நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய ஆட்சியர் அவர்களும் சரி, நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பிலேருந்தும் அப்டேட்டை வந்து பண்ணுவாங்க. அண்ட் வந்து எப்படி வந்து லீவ் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லீவ் வந்து இப்போ உங்களுக்கு ரெண்டாம் தேதி நாளைக்கே ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்கன்னே வச்சுக்க, சும்மா சொல்கிறேன். அதாவது நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறைன்றது எப்போ வரும் தெரியுமா? அப்படியே புதன் வியாழக்கிழமை நீங்கள் போகிறீங்க, வியாழக்கிழமை முடிஞ்சிச்சா வெள்ளிக்கிழமை போகிறீங்க. வெள்ளிக்கிழமை போயிட்டு சனி ஞாயிறு உங்களுக்கு விடுமுறை. ரெண்டே நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் இயங்கும். ரெண்டே நாள் தான் வந்து ஸ்கூல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போயிட்டு அந்த ரெண்டு நாள் வந்து நீங்கள் வந்து அதாவது அப்படியே ஸ்டாப் ஆகிறதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை லீவாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடலாமே. ரெண்டு நாள் வந்து பள்ளிகள் இயங்குறது லீவாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டா வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறையும் சரி அண்ட் நம்மளோட தமிழக அரசும் வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களும் வரணும், ஆசிரியர் பெருமக்களும் வரணும், எல்லாருமே வந்து வரணும், ஓகேங்களா? இப்போ எல்லாருமே வந்து அவங்கவுங்க வந்து நிறைய பேர் வந்து புத்தாண்டுக்கு வெளியூர் பயணம் சென்றிருப்பாங்க. வெளியூர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் போயிருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து திரும்பி வரணும்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் இருக்கும். பேசுறீங்களா? அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணுங்க, இன்னும் இருக்குது. அண்ட் நிறைய பேர் வந்து செல்லக்குட்டிஸ் எப்போ ப்ரோ ஆலோசனை முடியும் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. வெயிட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஆலோசனை என்பது முடியும், வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டிஸ் எல்லாருமே. அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வாட்ச், ஓகேங்களா? நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வந்து கொடுக்க போகிறாங்கன்றது. ஹாப்பி நியூ இயர். நிறைய பேர் வந்து ஹாப்பி நியூ இயர் ஆனால் ஓகே ஓகே ஹாப்பி நியூ இயர்ப்பா, ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி நியூ இயர். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் தான் வந்து அப்படி இப்படி இப்படின்னு போச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். அதற்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவனை பே பிரார்த்திக்கிறேன், ஓகேங்களா? So happy new year. Okay, welcome welcome to stream. எல்லாருமே இப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து ஸ்ட்ரீம் லைவ் ஸ்ட்ரீமுக்கு வரீங்க. ஸோ மறக்காம முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய க லைவ் வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஹாப்பி நியூ இயர்ப்பா, ஹாப்பி நியூ இயர். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து படிக்க முடியல, சாரி, கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா நிறைய லைவ் சாட் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நீங்கள் லைவ் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய கமெண்ட்ஸில் அப்படியே ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அண்ட் மேலும் மாணவ செல்வங்களுக்கு லீவ் வருமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க.
லீவ் வரும். அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டுருக்கு. நோ சவுண்டா? சவுண்டு கொஞ்சம் கேட்குதான்னு கொஞ்சம் நிறைய பேர் வந்து கொஞ்சம் தகவலை சொல்லுங்கள். சவுண்ட் கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து லைவ் ரிப்பீட் பார்க்க முடியாது, நீங்கள் தான் கொஞ்சம் பார்க்குறீங்க. செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து சொ சொல்லுங்கப்பா, எல்லாம் கரெக்டாக இருக்கா, சவுண்டு கேட்குதா அப்படின்றத மட்டும், கேட்குதா இல்லையான்றதை வந்து சொல்லுங்கள். ஸ்லோவாக கேட்குதுன்னா லோவாக கேட்குதுனுங்க, ஹையாக கேட்குதுன்னா ஹைன்னு சொல்லுங்கள். கரெக்டாக கேட்குதான்னு மட்டும் சொல்லுங்கள். ரெண்டு மூணு பேர் நோ சவுண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. லோ சவுண்ட், லோ சவுண்டா? சவுண்டு கேட்கலையா? ஓகே ஓகே, இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அதாவது என்னுடைய ஃபோனில் வந்து சவுண்ட் கம்மியாக கேக் அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா செல்லக்குட்டிஸ். ஓகே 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 செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகிறது. ஆலோசனை வந்து முடிய போகிறது. ஆலோசனை முடிவு அடைகிற ஒரு சூழலில் உங்களுக்கான விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும், வெயிட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுங்க. ஒரு எப்படி லைவ் சேட் டிசபிள் ஆகிருக்கு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் லை லைவ் பார்த்துருக்க லீக நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்போ. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு வீடியோலாம் எல்லாமே டக்கு டக்குன்னு வரும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்க. லைவ் சேட் வேறு வரல, வெயிட் பண்ணுங்கள். லைவ் பார்த்துருக்க லீக மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா லைவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் சேட்டையே டிஸ் வெயிட் வெயிட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்காக தான் நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப தீவிரமாக வந்து வெயிட் பண்ணுறோம். லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும், எப்போ வரப்போகுது அப்படின்றதுக்காக நானும் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கேன். உங்களை விட நானும் வந்து தீவிரமாக எக்ஸைட்மெண்ட் இருக்கேன். ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்றத. ஸோ அதுக்காக தான் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப தீவிரமாக வந்து வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். ஆலோசனை போயிட்டுருக்கு தான் வந்து தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்தடுத்த இன்னும் நிறைய விதமான தகவல்களை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் செல்லக்குட்டீஸ். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸே வச்சாலும் வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் தான் வந்து பள்ளிகள் இயங்கும். அப்போது அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும்னா சனி ஞாயிறு விடுமுறை. ஸோ நீங்கள் ரெண்டு நாள் ஸ்கூல்ஸ் போகிறத நீங்கள் கண்டினியூவாக நாலு நாள் லீவ் விட்டு வழக்கம் போல் வந்து திங்கட்கிழமை தொடங்கலாமே அப்படின்ற ஒரு முடிவுக்கு தான் வந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறையும் சரி தமிழக அரசு இருக்காங்க. ஏன்னா வந்து அந்த ஆலோசனை பண்ணிட்டு இருக்கதா வந்து நம்ம நீங்கள் தந்தி டிவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. நான் கூட அந்த கிளிப் ஆட் பண்ணி ப்ரூஃப் ஆட் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறீங்க மற்றும் வந்து உருட்டு ஃபேக்கு அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக வந்து ப்ரூஃப் நான் தேடிட்டு இருந்தேன். நம்மளுடைய தந்தி அவர்களே வந்து போட்டாங்கனால வந்து அவங்களுடைய கிளிப் ஆட் பண்ணி உங்களுக்கு ப்ரூஃப் அட்டாச் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு சில தகவல்களும் வந்து அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தான் வந்து பண்ணுறோம். ஸோ அது வந்து உங்களுக்கு ப்ரூஃப் ஓட தேவைன்றதுனால அது கொஞ்சம் நேரம் ஆகும். ஓகேங்களா? ஸோ மற்றபடிக்கு வந்து நம்ம வந்து தகவலை கரெக்டாக தான் வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா செல்லக்குட்டிஸ் எல்லாருமே. மேலும் லைவ் பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் லைவ் பார்க்கணுன்றது ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ மறக்காம வந்து ஷேர் பண்ணுங்கள் செல்லக்குட்டிஸ். ஓகேங்களா?
செல்லக்குட்டீஸ், அதாவது ஆலோசனை வந்து தீவிரமாக்க போகிறாங்க. விளக்கம் அளிக்கும்படி வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனையை வந்து தீவிரப்படுத்த போகிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனைக்கு பிறகு பெரும் விதத்தில் வந்து உங்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் என்பது வருவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ். மேலும் லைவ் பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்டேட்டை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும் அப்படின்றத வந்து தீவிரமாக வந்து வெயிட் பண்ணுறீங்க. வரப்போகிறது. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறார்கள். நம்மளுடைய பள்ளி கல்வித்துறையும் தமிழக அரசும் அதற்கான நடவடிக்கைகளையும் முடிவுகளையும் வந்து தீவிரம் காட்டி வருகிறார்கள். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். நானும் உங்களை மாதிரி நானும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஹைப் கொடுத்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ செல்லக்குட்டிஸ் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயரை எல்லாருமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் என்ஜாய் பண்ணீங்க, எங்கெங்கே போனீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் என்ஜாய்மெண்ட்டாக இருந்தால் தான் நாங்களும் ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டில் இருப்போம். ஸ்டூடெண்ட்ஸ் is the best. ஓகேங்களா? எனர்ஜி எப்பயுமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைகளை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கப்பா. அப்போ நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க செல்ல குட்டீஸ். அண்ட் இப்போதைக்கு எல்லாம் போயிட்டுருக்கலாம். அதுக்கான விளக்கம் அளிக்க போகிறாங்க. அதாவது உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு விளக்கம் அளிக்க வந்து தகவல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வந்து வரப்போகிறது. மேலும் மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது கொடுக்கப்பட போகிறது. ஓகேங்களா? விடுமுறையை பற்றி யாரும் கவலை கொள்ள வேண்டாம். விடுமுறை என்பது கொடுக்க போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? நம்முடைய பள்ளி கல்வித்துறையும் சரி, நம்மளுடைய கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. கொடுத்த பிறகு உங்களுக்கான அப்டேட்டை ஏ டு செட் சொல்கிறேன். லைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம். எல்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போலக்கு. ஸோ கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான ரிப்ளை பண்ணுறேன். லைவ் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு வீடியோவில் உங்களுக்கு தேவையான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வர காட்டி நிறைய செல்லக்குட்டிஸ் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுற வந்து பார்க்க மாட்டீங்க. ஸோ வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் இப்போது வரைக்கும் ஆலோசனை தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் பேனிக்கே அடைய வேணாம். லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் உங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் என்ன ஏது அப்படின்றத நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுவாங்க. அது வரைக்கும் செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நானே வெயிட் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நானும் வெயிட் பண்ணுறேன். லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எப்படி வருது? ஆனால் கண்டிப்பாக வந்து விடுமுறை விட்டு தான் ஆகணும். ரொம்ப நெருக்கடியான ஒரு இயராக வந்து மாறிடுச்சு. எப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து வெளியூர் போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து ஹாஃப் இயர்லி லீவ்லாவே இப்போ ஏதாவது ஒரு ஸ்கூல் லீவ் விட்டாவே நிறைய மாணவ செல்வங்கள் அவங்க ஹாயா வீட்டுக்கு போகிறது, அதாவது வெளியூருக்கு போகிறது, அவங்களுடைய உரை உற்றார் உறவினர் வீட்டுக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா வழக்கம். அது இப்போ இல்லை, எப்போ தொட்டு வந்து தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கம். ஸோ அந்த வழக்கம் இப்பயும் நடக்குது. அவங்கவுங்க ஹாஃப் இயர்லி லீவுக்கு எங்கே நிறைய செல்லக்குட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊர் பயணம் போயிருப்பீங்க. ஸோ அங்கேருந்து திரும்பணும்னா என்னைக்கு திரும்பிங்க, ஒரு நியூ இயருக்கு முன்னாடி நம்ம போகலாம், நியூ இயர் இங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு அப்புறமா ஊருக்கு போகலாம் அப்படின்னு தான் வந்து எல்லாரோட மைண்ட் செட் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயரை நீங்கள் இருக்கிற ஊரில் செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ இன்றைக்கி நைட்டு தான் கிளம்புவீங்க. இன்றைக்கி நைட்டு கிளம்புனா நாளைக்கு எப்படி நீங்கள் ஸ்கூல்ஸ் போவீங்க? ஸோ இந்த மாதிரியோட சிக்கல் இருக்கும். உங்களை மாதிரி ஆசிரியர் பெருமக்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க வெளியூர்லேருந்து வந்து தங்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடம் எடுக்கின்ற அந்த வேலையை செய்கிறாங்க ஆசிரியர் பெருமக்கள். ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ன்றது வந்து தேவை. ஸோ அதனால் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விடுமுறை விட்டாங்கன்னா மாணவர்களுக்கும் இது ஒரு நல்லதாக இருக்கும், ஆசிரியர் பெருமக்களுக்கும் நல்லதாக இருக்கும். ஓகேங்களா? அவங்களும் வந்து நம்மள மாதிரி வந்து ஸ்கூல்ஸுக்கு நம்ம வர மாதிரி அவங்களும் வந்து நமக்கு லெசன் எடுக்கணும். ஸோ அவங்களையும் நம்ம வந்து பார்க்கணும். ஆசிரியர் பெருமக்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானவர்களால் இருவரின் நலன் கருதி, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் நலன் கருதி விடுமுறை அறிக்கணும் அப்படின்றது கோரிக்கையாக நம்மள வைக்கிற எல்லாருமே வைக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்றத. உங்களை மாதிரி தீவிரமான ஒரு வெயிட்டிங்கில், வெறித்தனமான வெயிட்டிங்கில் நானும் காத்துட்ருக்கேன். வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்மளுடைய வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. கோல்டு கொஞ்சம் ஆகிட்டுருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேங்களா? லைவ் சேட்டை மட்டும் என்னால் பார்க்க முடியல, நானும் ட்ரை பண்ணுறேன். லைவ் வந்து நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சேட் அதிகமானதுனால வந்து லைவ் சேட் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ ஓகே, இருந்தாலும் வந்து நான் அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் மேலும் மாணவ செல்வங்களுக்கு இன்னும் ஒரு சில வழித்துளிகளில் உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரும். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வெயிட் டூ எப்பயுமே வந்து ஒரு விஷயம் பொறுமையாக இருந்தால் தான் வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி தான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டும் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பார்கள் கொடுப்பார்கள். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஓகேங்களா? நிறைய செல்லக்குட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோப்பா செல்லக்குட்டிஸ் எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மேலும் மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம். நம்ம லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகிறது. வெயிட் பண்ணுங்கள். தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக வந்து விடுமுறை வரப்போகிறது என்பது உறுதியாகிவிட்டது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் பொங்கல் விடுமுறையே ஒரு அஞ்சு நாட்கள் மேலே வருது. அதுக்கப்புறம் வந்து குடியரசு தின விழா, தைப்பூசம் அப்படி இப்படின்னு வந்து கிட்டத்தட்ட ஜனவரி மாதத்தில் நீங்கள் ஸ்கூல்ஸ் போகிறத விட லீவு தான் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? பிப்ரவரி அப்படி இப்படின்னு போனாலும் கூட பப்ளிக் எக்ஸாமினேஷன் உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருது. Revision, first revision, second revision வந்து வருது. செய்முறை தேர்வு, ப்ராக்டிக்கல் எக்ஸாமு, எக்கச்சக்கமான வேலை பசங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஒரு வருஷம் படுத்துட்டாவே வேலைக்கு போகிறவங்களும் சரி மற்றவங்களும் சரி, அதாவது நார்மலாக இருக்கிறவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் பசங்களுக்கு தான் அங்கே ட்விஸ்ட்டே இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், படிக்கணும், ரிவிஷன் எக்ஸாம் எழுதணும், ரிவிஷன் எக்ஸாம் முடிச்சிட்டவங்களே ப்ராக்டிக்கல், ப்ராக்டிக்கல் முடிச்சவங்களே வந்து பார்த்திங்கன்னா வந்து பப்ளிக் எக்ஸாம், ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் உட்காந்து தீவிரமாக காலையில் எழுந்து தீவிரமாக படித்து நைட்டு கொஞ்சம் படித்து இந்த ஒரு இயர் பிறந்தவங்களே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் ஒர்க்கு, உங்களுடைய மைண்ட் தாட் எல்லாமே ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுப்பா, கொஞ்ச நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் நம்ம வந்து ஹாப்பியாக இருக்க முடியும். Hard work is never failure. ஓகேங்களா? இது வந்து எல்லாருமே நமக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரு கருத்து, ஒரு நோக்கம். ஸோ அதை நம்ம கையில் எடுத்துகிட்டு அதுக்கேற்றப்ப வந்து செயல்படணும். ஸோ செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து செயல்படுங்க. மறக்காமல் உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு முயற்சி கண்டிப்பாக வந்து தேர்வில் எல்லோரும் வெற்றி பெறுவீங்க. வெற்றி பெறுவீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுங்க. உங்களுக்கான கொஷின் பேப்பர் அண்ட் உங்களுக்கு தேவையான அப்டேட்டை நம்ம சேனலில் நான் கொடுக்குறேன்ப்பா. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்க. ஓகேங்களா? தொடர்ந்து இணைந்திருங்க அண்ட் வெயிட் பண்ணுங்கள். செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிக தீவிரமாக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும், எப்போ தான் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் எல்லாருமே இருந்துகிட்ருக்கீங்க. நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். பட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் தற்பொழுது வரைக்கும் வராமல் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எல்லா மாதிரியான முடிவுகள் நடைபெற போகிறது அப்படின்றது. ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைவ் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து சந்திப்போம். ஓகேங்களா? வீடியோவில் வந்து சந்திக்கலாம். இப்போதைக்கு வந்து மாணவ செல்வங்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஏன் ஸ்டாப் பண்ணலாம்னா லைவ் சாட் என்னால் பார்க்க முடியல. இப்போதைக்கு நான் எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி பார்க்குறேன். லைவ் ஸ்டாட் ரொம்ப ஸ்டாப் ஆகிடுச்சு. வெயிட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். லைவ் சாட்டை நான் திரும்ப கொண்டு வரேன்.
சில குட்டீஸ், இப்போ லைவ் சேட் வந்து பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம். நானும் ட்ரை பண்ணுறேன், லைவ் சேட் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். லைவ் சேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. பட் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் ஆகலை. நானும் ட்ரை பண்ணிட்டேன். ஸோ நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? நிறைய செல்லக்குட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் பார்க்குறீங்கன்னு தெரியுது. பட் லைவ் சேட் ஒர்க் ஆகலை. நானும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். Live chat no, live chat work ஆகலைப்பா. So sorry. Okay, நம்ம நெக்ஸ்ட்டு வந்து லைவில் வந்து இதோட டீட்டெயிலாக பார்க்கலாம். So okay, thank you for வாட்சிங் லைவ். வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழைச்ச மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. So okay students, thank you for வாட்சிங் this live. So நம்ம வீடியோவில் பார்க்கலாம், ஓகேவா? Okay student.